ஏன் ராகுல் காந்திக்கு மரண அடி கொடுத்தாங்கன்னா, ஓட்டு திருட்டு ஓட்டு திருட்டுன்னு சொல்றாங்க. நம்ம ஓட்டெல்லாம் கையில தானே இருக்கு, பார்த்துட்டு எல்லார் கையிலயும் ஓட்டு இருக்கு, ஆனா இவர் ஓட்டு திருட்டு திருட்டுன்னு சொல்றாரு. அதனால நாம வந்து இவரை இவரை திருட்டுன்னு சொல்றதை இவரோட ஓட்டை திருடணும். அதனால நாம நிச்சயமா ஓட்டை வந்து எல்லாத்துக்கும் போட்டு இவரை தோக்கடிக்கணும்னு மக்கள் நினைச்சிட்டாங்க. யாருமே அங்க மறு தேர்தல் நட கேட்கல. உங்களோட ஓட்டு திருட்டு இருந்தா மறு தேர்தல் கேட்டிருப்பீங்கல்ல, மக்கள் ரோட்ல இறங்கி போராடி இருப்பாங்களே, இல்ல. அதே மாதிரி இன்னைக்கு எஸ்ஐஆர் ஒத்துக்கொள்ள மாட்டேன் ஒத்துக்கொள்ள மாட்டேன் ஒத்துக்கொள்ள மாட்டேன்னு சொல்ற எல்லோரும் எஸ்ஐஆரை பார்த்து பயப்படுகிறார்கள். ஏன்னா திமுக தொடர்ந்து வெற்றி பெறுவது போலி வாக்காளர்களாலதான். ஆக இந்த போலி வாக்குகள்லாம் நீக்கப்பட்டு விட்டால், இன்னைக்கு தம்பி விஜய் இது வரைக்கும் பதினாறாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்துவாருன்னு சொன்னார். நான் அப்பவே சொன்னேன், ஆர்ப்பாட்டம்லாம் நடத்தாதுங்க, அந்த சக்தியை மக்களுக்கு ஃபார்ம் ஃபில் பண்றதுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா அதுக்கு உதவி செய்ய சொல்லுங்க. நான் ஒரு புத்தகம் எழுதினேன், முப்பது நாட்களுக்குள் முடியாதுன்னு அதே தம்பி தான் சொல்லியிருந்தார். நான் ஒரு புத்தகம் எஸ்ஐஆர் பத்தி ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். அதுல எவ்வளவு வெற்றிகரமாக அதை செய்ய முடியும், அதனால தான் அந்த புத்தகத்தை நான் போஸ்ட்ல அனுப்ப சொன்னேன். ஏன்னா இன்னைக்கு வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருந்தவர் விஜய் சொல்றாரு வாக்குகள் பறி போகுமா. நான் கேட்கிறேன், எப்படி வாக்குகள் பறி போகும்? நம்ம லட்சக்கணக்கான வாக்குகள்லாம் பறி போவதற்கு வாய்ப்பு. அடுத்தது வாக்காளர் பட்டியலை வெளியிட போறாங்க, எல்லாரும் பார்க்க தான் போறோம். அதுல மட்டும் என்ன, தவெக ஓட்டுகளை பார்த்து அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு எப்படி தம்பி அதெல்லாம்? அதனால திமுக தான் அப்படி பேசுது. உங்களை மாதிரி புது கட்சிக்கு இந்த எஸ்ஐஆர் உதவி செய்யும். அதனால நீங்க வந்து இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணிருக்கீங்க, இணையதளத்துல பதிவு செய்யுங்க, எல்லாரும் சேர்ந்து முதல் வாக்காளர்கள் எல்லாரும் சேர்ந்து பதிவு செய்யுங்கன்னு ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை சொல்லியிருக்கீங்க. அப்படியே சொல்லிக்கிட்டு இருங்க. ஏன்னா அதை எதிர்த்து சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, இதை தடுக்க முடியாது. நீதிமன்றம் கூட இதை தடுக்காது.